Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளை எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம முழுசும் பார்க்குறது முழுக்க விளக்கு கலெக்ஷன் தான். எல்லாமே விளக்காக நம்ம போட்டிருக்கோம் கார்த்திகைக்காக. அதில் ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு மாட விளக்கு. இது நல்ல ஒரு கனமாக இருக்கக்கூடிய ஒரு மாட விளக்கு. அந்த காலத்து மாட விளக்கு. வெயிட்டு நம்ம கையில் தூக்கி பார்க்கும்போதே அதோட வெயிட்டு தெரியும். மூன்றரை இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு சைஸ் உள்ளது. நல்ல கண்டிஷனில் யூஸ் பண்ணாத விளக்கு தான். ஆயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறதும் ஒரு சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு பித்தளை விளக்கு தான். சூரியச்சந்திர பேரை போட்ட ஒரு விளக்கு. இதுவும் ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியில் உள்ளதான், இப்போ உள்ளது கிடையாது. நல்ல, ஆனால் அதே சமயம் இதுவும் புழங்காதது, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய விளக்கு. மூன்றரை இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு சைஸ் உள்ளது. ஆயிரத்தி இரநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறதும் ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் விளக்கு, விஷ்ணு விளக்குன்னு சொல்லக்கூடியது. நாமம் மாதிரி டிசைன் சென்டரில் இருக்கும். நல்ல கனமாக இருக்கக்கூடியது. மேலே கும்முள் மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதான் வந்து இந்த பழைய காலத்து பேட்டர்ன் அப்படிங்கிற மாதிரி. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான மேலே கும்முள் மாதிரி வச்ச விளக்கு ரொம்ப வர்றதில்லை. இது வந்து மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு சைஸ் உள்ளது. ஆயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. எல்லாமே வந்து அந்த ஃப்ரெஷ்ஷாக, அதாவது செஞ்ச வாக்கில் இருக்கக்கூடியது, கொஞ்சம் கூட உபயோகப்படுத்தாத விளக்கு. அடுத்ததாக பார்க்குறதும் அதே மாதிரி ஒரு பெருமாள் விளக்கு தான். அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு, கனமாக இருக்கக்கூடியது. இதுலேயுமே சென்டரில் நாமம் டிசைன் கொடுத்து மேலே வந்து கும்முள் கொடு இருக்கிறது. இதுவும் பெருமாள் விளக்கு தான். நல்ல சைஸ் வந்து நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்ல கனமாக இருக்கக்கூடியது. ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். இது எல்லாமே அந்த காலத்து விளக்கு, இப்போ உள்ள விளக்கு கிடையாது. அடுத்ததாக பார்க்குறது ரெண்டு சின்ன அகல் தான். இப்போதைக்கு இந்த ரெண்டு அகல் தான் இருக்குது. ஒரு அகல் இரநூறுபான்னு, ரெண்டு அகலும் பித்தளையில் உள்ளதான். ரெண்டு அகலும் நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ரெண்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது வந்து உங்களுக்கு மாட விளக்கு தான். சின்ன சின்ன மாட விளக்கு. இப்போ கார்த்திகைங்கிறதுனால சின்ன மாட விளக்கு கிடைக்கவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். நமக்கு கார்த்திகைக்கு தீபம் ஏற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு சைஸ் வந்து ஒன்றே முக்கால் இன்ச்சு தான் இருக்கக்கூடியது. கொஞ்சம் நேரம் நம்ம பொருத்தி வைக்கலாம், நெய் விளக்கு மாதிரி போடலாம். நல்லா இந்த இதெல்லாம் ரொம்ப கிடைக்காது. அந்த அது செட்டாக அந்த மாதிரி கிடைக்காது. செட்டாக கிடைக்கவும் வாங்கிட்டு வந்தேன். ஒம்பது விளக்கு இருக்குது. ஒரு விளக்கு இரநூத்தி ஐம்பது ரூபான்னு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபான்னு அந்த விளக்கு கொடுக்குறேங்க. ஒம்பதையும் செட்டாக தான் கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு மகாலட்சுமி விளக்கு தான். மகாலட்சுமி சென்டர்லேயும் ரெண்டு சைடும் யானை இருக்க மாதிரியான டிசைன் இருக்கக்கூடியது. இது ஒரு தொங்கு விளக்கு. நம்ம சும்மாவும் செயினை கழட்டிட்டு கீழேயும் வச்சுக்கலாம். இதுவும் யூஸ் பண்ணாத ஒரு விளக்கு தான். சைடில் அந்த ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள், அதை கழட்டிட்டு நம்ம விளக்குறதுக்கும் போது தனித்தனியாக கழட்டி கீழே இருக்க விளக்கையும் மேலே இருக்கிற அந்த திருவாச்சி மாதிரி இருக்கிறதையும் நமக்கு தனித்தனியாக கழட்டி விளக்கிக்கலாம். ரெண்டு அடிக்கு செயின் இருக்குது.
வேணும்னா நம்ம தொங்க விட்டுக்கலாம், வேணான்னா செயின் கழட்டிட்டு சும்மாவே கூட வச்சுக்கலாம். இது இந்த விளக்கு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு ஏழு இன்ச்சுக்கு ஆறரை இன்ச்சு சைஸ் உள்ளது. ஹைட் வந்து ஏழு இன்ச்சு இருக்குது. அகலம் வந்து ஏ ஆறு ஆறரை இன்ச்சு இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு வித்தியாசமான விளக்கு தான். ஏழு முக விளக்கு. கொஞ்சம் அன்னப்பச்சி இதெல்லாம் டிசைன் வச்சு வித்தியாசமாக இருக்கவும் எடுத்துகிட்டு வந்தது தான். இதுவும் இப்போ இந்த மாதிரி டைப்பு இது இப்போ ரொம்ப வர்றதில்லை. இதெல்லாமே கடைகள்லேயே அவங்கவுங்க வித்தியாசமான பொருள் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிறாங்க. சரி, நம்ம விளக்கு கலெக்ஷன் போடும்போது வித்தியாசமாக இருக்கட்டுமேனு வாங்கிட்டு வந்தது தான். இந்த விளக்கு வந்து ஆயிரத்தி அறநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ஏழு முக விளக்கு, ஏழு இன்ச்சு சைஸ் உள்ளது. நல்ல வித்தியாசமாக இருக்கக்கூடியது. அடுத்த பார்க்குறது ஒரு காமாட்சி விளக்கு தான். காமாட்சி அம்மன் விளக்கு வந்து நிறையா நமக்கு கடைகள்லேயே கிடைச்சாலுமே இது பெரிய சைஸு. யூஸ்வலாக மூணு இன்ச்சு நாலு இன்ச்சுக்கு தான் சைஸ் கிடைக்கும். இது வந்து ஏழே கால் இன்ச்சு சைஸ் உள்ளது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த காலத்து விளக்குங்கிறதுனால அந்த அம்மன் முகமும் அமர்ந்த நிலையில் இருக்கிற அந்த சிலை அவ்வளோ தெளிவாக இருக்குது. யானையும் அவ்வளோ தெளிவாக இருக்கக்கூடியது. அந்த பேட்டர்ன் நல்லா இருக்குது பார்க்கவே. அதனால் வாங்கிட்டு வந்தது தான். ஏழே கால் இப்போ வீடியோவில் தெரியறத விட நேரில் பார்க்க நல்லா திரு திருத்தமாக இருக்குது. ஏழே கால் இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு சைஸ் உள்ளது. ரெண்டாயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. வாஷ் பண்ண புழங்காத விளக்கு தான். அந்த பழமையாக இருக்கிறதுனால எல்லாமே அதே மாதிரி இருக்குது. நம்ம வாஷ் பண்ணோம்னா நல்லா பளிச்சுன்னு வந்துடும். நான் வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்க்குறதும் பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு தான். இதுவும் ஆன்டிக் கேட்டகரியில் இருக்கிறவங்க தாங்க கலெக்ட் பண்ணுவாங்க. இது வந்து எண்ணெய் அந்த இது மாதிரி இருக்கிற ஜாடியில் எண்ணெய் வச்சுக்கிட்டு அதுலேருந்தே எண்ணெய் எடுத்து ஊற்றி திரி வச்சு அப்படி ஆராத்தி காமிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. ஆனால் கனமாக இருக்கக்கூடியது, நல்ல கனம், தூக்கவே முடியாத அந்தளவுக்கு கனமாக இருக்கக்கூடியது. கரண்டியோடு இருக்கக்கூடியது இந்த விளக்கு. மூவாயிரத்தி எண்ணூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். ஒன்னே கால் அடிக்கு நாலரை இன்ச்சு சைஸ் உள்ளது. அதே இதுலேயே கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கிறது இது. இதுவும் ஒன்னே கால் அடிக்கு நாலு இன்ச்சு சைஸு. நல்லா டிசைன் எல்லாம் உள்ளது தான். இந்த விளக்கு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். இதுக்கு கரண்டி கிடையாது. ஒவ்வொன்றும் வித்தியாசம் வித்தியாசமாக தான் பார்த்து எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம ரேட்டு சொல்கிறது எல்லாமே இன்க்ளூடிங் கொரியருங்க. பெரிய விளக்கு. அடுத்ததாக பார்க்குறதும் ஒரு வித்தியாசமான விளக்கு. இதுவும் ஆன்டிக் கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறது தான். ஒம்பது முகம் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. ஆராத்தி காமிக்கிற மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இது அந்த காலத்து பேட்டர்ன், இப்போ உள்ளது கிடையாது. இதே மாதிரி இன்னொரு பீஸ் வேணும் அப்படின்னா கிடைக்காது. இந்த முடிச்ச மாதிரி ஒரு டிசைன் இருக்கிறது வந்து ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கக்கூடியது. கடைகள்லேயே இது வந்து இந்த மாதிரி விளக்கு வந்து சேல் பண்ணும்போது அவங்க அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சில பொருள் வந்து அதே மாதிரி இன்னொரு பொருள் கிடைக்காதுங்கிறதுனால அவங்க டிமாண்ட் பண்ணி தான் கொடுக்குறாங்க. இந்த பீஸ் வந்து நல்லா நல்லா ஆராத்தி தீபத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியில் கலெக்ட் பண்ணது. உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து பத்து இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு உள்ளது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ஒரு நெய் விளக்கு மாதிரி போடலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது.
நம்ம ஒவ்வொருக்கும் இப்படி போகும்போது வித்தியா ஒரு கலெக்ஷன் விளக்கு கலெக்ஷன் போடும்போது வித்தியாசமானதாக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்து தான். கைப்பிடிக்கு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்ததாக பார்க்குறது தூண்டாமணி விளக்குன்னு சொல்லக்கூடியது. இது வந்து அந்த பால் மாதிரி இருக்கிற இடத்துல தான் நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுக்குவோம். எண்ணெய் ஊத் ஓப்பன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம திருப்பி அதை வந்து தலைகீழாக தான் நம்ம வச்சுருப்போம். தலைகீழாக வச்சுருந்தாலுமே அது எண்ணெய் வந்து கசிஞ்சிராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து தூ நம்ம தூண்டி விட அவசியம் இல்லை, நேர நாள் முழுக்க எரியும் அப்படிங்கிறதுக்கு உள்ள விளக்கு. இது இந்த விளக்கு வந்து உங்களுக்கு சைஸ் வந்து ஒம்பது இன்ச் இருக்கக்கூடியது. தொங்கு விளக்கு தான். செயின் வந்து ரெண்டு அடி ஹைட் இருக்கக்கூடியது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இது எப்படி இருக்கோ அதே மாதிரியா எல்லா பொருளுமே எப்படி இருக்கோ அப்படியே அதே கண்டிஷனில் தான் வரும். நம்ம ஒரு வாஷ் நம்ம பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இருக்கக்கூடியது ஒரு மூணு விளக்கு இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இது வந்து அவ்வளோ பழமையான விளக்குன்னு சொல்லக்கூடிய சொல்ல முடியாது. சைஸ் வந்து ஒம்பது இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு சைஸ் உள்ளது. ஆயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் உள்ளதான். அடுத்ததாக பார்க்குறது வெள்ளைப்பித்தளை விளக்கு. இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு அடி இருக்கக்கூடியது, நல்ல பெரிய சைஸு கனமாக உள்ளது, அஞ்சு முக விளக்கு. வெள்ளைப்பித்தளை விளக்கு ரொம்ப கிடைக்கிறதில்ல, டிமாண்டில் தான் இருக்குது. நம்ம பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். இது ரெண்டாக கலட்டிக்கலாங்கிற மாதிரி. இந்த விளக்கு வந்து உங்களுக்கு ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அஞ்சு முக விளக்கு, பன்னெண்டு இன்ச்சு இருக்கக்கூடியது, ஒரு அடி இருக்கக்கூடியது, நல்ல கனமாக இருக்கக்கூடியது தான். அடுத்ததாக பார்க்குறது அதே விளக்குலேயே கொஞ்சம் சைஸ் வந்து உங்களுக்கு பத்து இன்ச்சு இருக்கக்கூடியது, கொஞ்சம் சின்ன சைஸு. அது இந்த விளக்கு வந்து ஏழாயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குத்து விளக்கு. இது வந்து இங்கே செட்டிநாடு சைடு இருக்கக்கூடிய ஒரு குத்து விளக்கு தான். இது நார்மலாக ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விளக்கு. இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறுபா வருங்க. இதெல்லாம் பீஸ் ரேட்டு தான் நம்ம வாங்குற இடத்துலையே. சரி, நார்மல் வே வேணா நார்மலாக இருக்கவங்களுக்கு நார்மல் விளக்கும் கேட்பாங்க இல்லையா, அதுக்காக ஒன்று வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். நம்ம ஆன்டிக் அப்படிங்கிறதுலையே நம்ம போட முடியாது, அதனால் இது வாங்கிட்டு இருக்கேன். ஒன்றே கால் அடி சைஸ் இருக்கக்கூடியது ரெண்டாயிரத்தி எழுநூறுபா. அடுத்ததாக பார்க்குறது அதுலேயே கொஞ்சம் பெரிய விளக்கு. இது அந்த டைப்பு விளக்கவா விளக்கேவா இருந்தாலுமே இது கொஞ்சம் பழமையான விளக்கு. அந்த டிசைன் மேலே அந்த அஞ்சு முகத்து விளக்கு இருக்கிற டி இடத்துல டிசைன் மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க, அதை வச்சே நம்ம சொல்லிடலாம். அதே மாதிரி மேலே இருக்க இந்த இருக்கிறதுல எல்லாம் இருக்கிறதுல ஒவ்வொன்றும் அந்த கம்பியில் இருக்கிறது அந்த டிசைனை வச்சு தான் நம்ம வருஷத்தை சொல்கிறது. கம்பிக்கும் அந்த டிசைனுக்கும் இருக்கிற வித்தியாசங்கள் பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும். அவ்வளோ திருத்தமாக இருக்கும் அந்த பழைய விளக்குங்கிறது, அவ்வளோ திருத்தமாக இருக்கும். இந்த விளக்கு வந்து உங்களுக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். சைஸ் வந்து உங்களுக்கு ஒன்றே முக்கால் அடி இருக்கக்கூடியது, பெரிய சைஸு.
நல்ல கம்பியும் நல்ல கனமாக இருக்கும். அடுத்ததாக பார்க்குறது கொழும்பு விளக்குன்னு சொல்லக்கூடியது. இது வந்து ஒரு பட்டை பழம் பட்டை வச்சு வர வரக்கூடியதுங்க. இந்த மாதிரி விளக்கு வந்து இது ஆன்டிக்கில் இருக்கக்கூடிய விளக்கு. இங்கே வாங்குற இடத்துலையே ரொம்ப ஜாஸ்தி. கொழும்பு அங்கே ஆரம்பத்தில் ஸ்ரீலங்காலேருந்து வந்த விளக்குங்கிற மாதிரி. அதே மாதிரி வெயிட்டும் ஹெவி வெயிட்டாக இருக்கும். இது வந்து வா நம்ம வாங்குற இடத்துல ஒரு ரேட்டு கூட. இது அஞ்சு கிலோ இருக்கக்கூடியது. அஞ்சு கிலோ நூற்றம்பது இருக்கக்கூடியது. கிலோ ரெண்டாயிரத்தி நானூறுரூபா வருங்க. பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும் இந்த கொழும்பு விளக்கு. சைஸ் வந்து பார்த்தோம்னா ஒன்றரை அடி சைஸ் இருக்கக்கூடியது. கொழும்பு விளக்குன்னு ரேட்டு வந்து மார்க்கெட்டில் ஹெவியாக ஏற்றி வச்சுருக்குறாங்க. விளக்கு பார்க்க சின்னதாக தெரிஞ்சாலுமே ரேட்டு வந்து அது கூட தான். ஏன்னா அது அந்த பட்டை பட்டை வச்சதுங்கிறது அந்த மாதிரியான ரேட்டில் கொண்டு போயிட்டாங்க. அடுத்த பார்க்குறது ஒரு மூணு மூணேகால் அடி சைஸ் இருக்கக்கூடிய ஒரு பெரிய விளக்கு. இது வந்து உங்களுக்கு நாலு முக விளக்குங்க. வித்தியாசமான ஒரு நாலு முக விளக்கு. ப்ளஸ் பார்த்தோம்னா தண்டு பகுதியில் பார்த்தோம்னா உங்களுக்கு பட்டை ஆறு பட்டை வரக்கூடியது. அதே மாதிரி இந்த டிசைனும் வந்து அவ்வளோ ஒரு கீழே இருக்கிற அந்த டிசைனுமே அவ்வளோ நல்லா இருக்கக்கூடியது. அடி பாதம் கீழே இருக்கிற அந்த பேஸும் நல்லா அகலமாக இருக்கக்கூடியது. பேஸே ஒன்று ஒரு அடி வரக்கூடியது. உங்களுக்கு கலட்டி காமிக்கிறேன் பாருங்கள், மூணாக கலட்டலாம். அது இது வந்து உங்களுக்கு நாலு முகம். இது நாலு முகம் விளக்கும் சரி, ஏழு முக விளக்கும் சரி, ரொம்ப ரேர் தான், எப்பயாவது தான் கிடைக்கும். ஆன்டிக் கேட்டகரியில் உள்ளதான். அந்த அதே மாதிரி அந்த க்ளோஸ்அப்பில் அந்த டிசைனெல்லாம் பார்த்தோம்னாலே நமக்கு அதோட அமை விளக்கு விளக்கோட அமைப்பை பார்த்தோம்னாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இது பல அந்த காலத்து விளக்கு அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த பட்டை டிசைன், இந்த ரவுண்டு டிசைனுங்கிறது மிஷினில் கடையலாம். ஆனால் அந்த மாதிரி பட்டை டிசைனுங்கிறது கடைய முடியாது. அதனால அந்த பட்டை விளக்கு ஃபுல்லாகவே எல்லா எல்லாமே விளக்கு தான். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், டிசைன் மாதிரி. அது அதுவுமே பழைய விளக்கில் மட்டும்தான் இருக்கும். அதே உங்களுக்கு அதே மரம் பார்த்தோம்னா ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு இருக்குது மரையே. அவ்வளோ கனமாக இருக்கக்கூடிய மரம். அகலமும் இந்த கீழே இருக்க விளக்கோட அகலம் வந்து அவ்வளோ ஒரு அடி இருக்குங்க. அந்த சடார்னு கீழே இருக்க பேஸ் அழுத்தமாக இருந்தால் தான் விளக்குக்கு மொத்தத்துக்குமே நல்லாயிருக்கும். இது நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடிய விளக்கு. பதினோரு பதினொன்றரை கிலோ வரக்கூடியது. கிலோ ஆயிரத்தி எழுநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க அந்த விளக்கு, பெரிய விளக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். எது பிடிக்குதோ அதுக்கு தக்கன நீங்கள் வாட்ஸ்அப்லேயே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.